சற்று முன் ஒட்டுமொத்த கிரிக்கெட் உலகமுமே அதிர்ச்சி இன்றைய ஒரே நாளில் அடுத்தடுத்து ஓய்வை அறிவித்த இந்திய அணியின் ஏழு ஜாம்பவான் வீரர்கள் சர்ச்சையில் முடிந்த இன்றைய ஐந்தாவது டெஸ்ட் உச்சக்கட்ட பரபரப்பு அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராஃபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வந்தது ஐந்து போட்டிகள் கொண்ட இந்த தொடரில் ஏற்கனவே நான்கு போட்டிகள் முடிவடைந்த நிலையில் அதில் இரண்டு போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணியும் ஒரு போட்டியில் இந்திய அணியும் வெற்றி பெற்றிருந்தது மேலும் மற்றொரு போட்டி டிராவிலும் முடிவடைந்திருந்தது இதனால் இரண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்த தொடரில் ஆஸ்திரேலிய அணி ஏற்கனவே முன்னிலையில்தான் இருந்தது அதன் பிறகுதான் கடைசி மற்றும் ஐந்தாவது டெஸ்ட் போட்டி தொடங்கியது இந்த போட்டி இன்றைய தினம் முடிவுக்கும் வந்திருக்கிறது ஆனால் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பு வரை இந்த போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டிய அவசியமும் இருந்தது இந்த நிலையில்தான் இந்த போட்டி தொடங்கி முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்கள் குவித்திருந்தது இந்திய அணி அதனைத் தொடர்ந்து முதலாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணியை வெறும் நூற்றி எண்பத்தோரு ரன்களில் சுருட்டி இந்திய அணி முன்னிலை பெற்றது இதனால் இந்த போட்டியில் இந்திய அணியின் பக்கம் வெற்றி வாய்ப்பும் திரும்பியது அதே சமயம் பந்து வீசி கொண்டிருந்த நம்ம ஜாஸ்பிரின் பும்ரா வந்துட்டு காயம் காரணமாக போட்டியின் பாதியிலிருந்தே விலகினார் இதுதாங்க இந்திய அணிக்கு மிகப்பெரிய சிக்கலை உருவாக்கியது ஏனென்றால் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி பேட்டிங் செய்ய களமிறங்கி நேற்று வரை சிறப்பாகத்தான் விளையாடி வந்தது ஆனால் மூன்றாவது நாளான இன்றைய நாள் ஆட்டம் தொடங்கிய போதே இந்திய அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து வெறும் நூற்றி ஐம்பத்தி ஏழு ரன்களுக்கே ஆல் அவுட் ஆனது அதனைத் தொடர்ந்து இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி எளிதாகவே சேசிங் செய்து சுலபமாக இந்த போட்டியில் வெற்றியும் பெற்றது இதற்கு மிக முக்கிய காரணம் நம்ம ஜாஸ்பிரிட் பும்ரா இல்லாதது தாங்க பும்ரா மட்டும் இன்றைய போட்டியில் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்திய அணி வெற்றி பெற்றிருக்க அதிக வாய்ப்புகள் இருந்திருக்கும் அதற்கு காரணம் இந்த போட்டி நடைபெற்ற இந்த பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பேட்ஸ்மேன்களுக்கு எதிராகவே இருந்து வருகிறது அதனால்தான் சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியா அணியும் கூட வெறும் நூற்றி எண்பத்தோரு ரன்களில் முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது ஆனால் இந்திய அணிக்கு நேரம் சரியில்லையோ என்னவோங்க இரண்டாவது இன்னிங்ஸில் நம்ம ஜாஸ்பிரீட் பும்ராவால் பந்து வீச முடியாமல் போனதால் ஆஸ்திரேலிய அணி சுலபமாக இந்த போட்டியில் வெற்றி பெற்றுவிட்டது அதே சமயம் இந்திய அணியின் இந்த தோல்வி என்பது ஒரு வரலாற்று தோல்வியாகவே பார்க்கப்படுகிறது ஏனென்றால் இந்த கடைசி போட்டியின் தோல்வியை மட்டும் குறிப்பிடவில்லை இந்த ஒட்டுமொத்த தொடரையுமே இந்திய அணி இழந்திருப்பது என்பது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது அதாவது இந்த தொடரின் தோல்வி என்பது இந்திய அணியை எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இந்த போட்டி முடிந்த பிறகு விராட் கோலி ரோஹித் சர்மா ரிஷப் பன் முகமது சிராஜ் கேஎல் ராகுல் ரவீந்திர ஜடேஜா போன்ற முக்கியமான வீரர்கள் ஓய்வு முடிவை எடுத்திருக்கின்றனர் என்ற தகவலும் வெளியாகியிருக்கிறது அதே சமயம் இந்த தொடரின் பாதியிலேயே ஏற்கனவே நம்ம அஸ்வினும் ஓய்வை அறிவித்திருந்தார் என்பதும் கவனிக்கத்தக்கது ஆக மொத்தம் இந்த ஒரே தொடரில் ஒட்டுமொத்தமாக இந்திய அணியின் நட்சத்திர ஜாம்பவான்கள் ஏழு பேர் வந்துட்டு அவர்களது ஓய்வு முடிவை அறிவித்தும் அறிவிக்கவும் உள்ளனர் ஆக இந்தளவுக்கு தாக்கம் ஏற்படுத்தியிருக்கும் இந்த தொடரின் தோல்வி என்பது இந்தியணி ரசிகர்களால் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது என்பதும் குறிப்பிடத்தக்கது